எங்களுடைய தெரு 13வது தெருவில் வந்து இவர் எங்களுடைய MC K K Saravanan அவர்கள் வந்து ரோடு போட்டு கொடுத்தாரு. சில வந்து எங்களுக்கு அந்த இந்த மேடை காரிய மேடை கட்டி கொடுத்தாரு. செய்யாத நாங்கள் சொல்லாதெல்லாம் செய்கிறாரு. சில கோரிக்கைகளை வச்சுக்கிறோம், அதுவும் நாங்கள் செய்து தரோம்னு சொன்னார். அவருக்கு நாங்கள் என்றைக்குமே அவருக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம்.
எங்களுக்கு வந்து பல வருஷமாக வந்து ரோடு வந்து தெரு வந்து சரியாக போடாமல் இருந்ததுங்க. இப்போது கவுன்சிலர் வந்து எங்களுக்கு தெருவெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு, லைட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதோடு வந்து கேமராலாம் வச்சுருக்காங்க, காரிய மேடை வந்து வச்சுருக்காங்க. அது ரொம்ப நான் வந்து நன்றி.
எடுக்கிறேன். பசங்க வந்து போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது லைட்டும் இல்லாத இருந்துச்சு. அப்புறம் ஐயா கிட்ட சார் ரெக்கமெண்ட் பண்ணோன்னே ஐயா வந்து நிறையா போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் ரோடு போட்டு கொடுத்தாங்க. சரவணன் ஐயா தான் பண்ணி கொடுத்தாரு. இதை ரோடு இல்லாத ரொம்ப அவஸ்தையாக இருந்தது. பசங்க போகிறதுக்கு வர்றதுக்கு எங்களுக்கும் ரொம்ப அவஸ்தையாக இருந்துச்சு. இப்போ ரோடு பாருங்கள் போட்டு கொடுத்தாரு. இப்போ நல்லா இருக்குது, ஈஸியாக இருக்குது எங்களுக்கு.
கணேஷ் நகர் 3வது வார்டில் ரொம்ப நாளாக ரோடு இல்லை. நாங்கள் போய் சரவணன் அண்ணா கிட்டே கேட்டோம், ரோடு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ இப்போது ரோடு வந்துச்சு, ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, ரோடு ஸ்மூத்தாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thank you.
என் பேர் கமலா. நான் இங்கே கணேஷ் நகரில் வசிக்கிறேன். இந்த பக்கம் ரோடு ரொம்ப நாளாக இல்லாத இருந்தது, இருட்டாகவும் இருந்தது. மக்கள் போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த வார்டு எம்சி சரவணன் அவர்கிட்ட சொன்னோம். அவர் ஒரு வாரத்துக்கு வந்து மேற்பார்வை பார்த்துட்டு உடனே செஞ்சு கொடுத்துட்டாரு எங்களுக்கு. இப்போ ரோடு எங்களுக்கு வசதி நல்லா இருக்குது. நாங்கள் கோவிலுக்கெல்லாம் வந்து போயிட்டுருக்குறோம். அவருக்கு எங்களுடைய நன்றி. எங்கள் மக்கள் சார்பாக அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.